நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 450க்கு மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, கும்ப ராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதம் 2024ஆம் வருடம் மே மாதம் நிகழ்கின்ற இந்த குரு பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை பெற்றுத்தரும்? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தற்போது அவர்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. அதாவது ராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டம் ஒரு சிறப்பில்லாத காலகட்டம் தான். ஏன்னா ராசியில் சனியாக இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு தடை தாமதத்தை அவர் உருவாக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அளவில் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இந்த குரு பகவான் வர்றாருங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் வர்றது நல்லதாம் சார்? நல்லது. ஏன்னா அவர் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வையிடுவார். 10ஆம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், பட்டம், பதவி, கௌரவம், புகழ், அந்தஸ்து, இது போன்ற விஷயங்களில் நல்ல மாற்றங்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கு. ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லும்போது வீடு, வண்டி, வாகனம், நிலபுலம், சொத்து சேர்க்கை, தாய், தாய் வழி உறவுகள், இந்த இடத்துல ஒரு குரு பகவான் வந்து அமரக்கூடிய காலகட்டம். இந்த வீடு சமான விஷயங்களில் ஒரு தொடங்குறது அல்லது வீடு மனை வாங்குறது, ஒரு சுபகாரியம் வீட்டில் செய்கிறது, இது போன்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த இருக்கிறாரு. அப்போ இந்த ராசிக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்த குருபகவான் பார்வையிடும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்குவார். இப்போ கும்பராசிக்கு ஜென்மசனியாக இருந்தாலும் கூட இங்கே அந்த அவர் பார்வையிடக்கூடிய இடங்கிறது அற்புதமான இடமாக இருக்குது. ராசிக்கு 4ல் இருக்காரு, 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடம் என்கின்ற அயன சயன போகஸ்தானம். அப்போ திருமணம் விரைவில் கைகூடக்கூடிய அமைப்பு. ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மாங்கல்ய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை பார்க்கின்றார். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தை பார்க்கின்றார். இது போன்ற இடங்களை பார்க்கும்போது அந்த இடங்கள் அனைத்தும் வலிமை பெறக்கூடிய இடங்களாக இருக்கின்றது. அதனால ஓரளவுக்கு ஜென்மசனியினுடைய பிடியிலிருந்து விலகுவதற்கு ஒரு ஆறுதலை தரக்கூடிய ஒரு அற்புத நல்ல பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இந்த காலகட்டமானது உங்களுக்கு இருக்கும். அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு பிறகு ஜென்மசனி முழுமையாக விலகிடும். அடுத்தது வரக்கூடிய குரு பெயர்ச்சி இன்னும் சிறப்பான குரு பெயர்ச்சியாக இருக்கும். இது ஓரளவுக்கு மற்ற விஷயங்கள்லேருந்து ஓரளவுக்கு எல்லா விஷயம் கொஞ்சம் தடை விலகி நன்மைகள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியானது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று நம்ம சொல்லலாங்க.
நீங்கள் குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாளில் அன்றைய தினத்தில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் குரு பகவான் கோயிலுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா சிவன் கோயில் உள்ள தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபடு வருவதும், உங்களுடைய ராசிநாதனாக சனி பகவான் வர்றதுனால சனிக்கிழமை தோறும் உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஒரு விளக்கேற்றி வாங்க. இது செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஜென்ம சனியினுடைய பிடியிலிருந்தோ முழுமையாக நீங்கள் விடுபடலாம் அப்படின்னு சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.